ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் ஃபோனில் இருக்கிற ஒரு முக்கியமான செட்டிங்ஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். உங்கள் ஃபோனில் உங்கள் குழந்தைங்க ஏதாவது கேம்ஸ் ஏற்றினாலோ, நீங்கள் ஏதாவது புது ஆப் ஏற்றினாலோ, ஃபோனோட ஸ்டோரேஜ் கூடினாலோ இந்த விளம்பரங்க வந்துகிட்டே இருக்கும். இந்த விளம்பரங்க வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சில செட்டிங்ஸை மாற்றினாலே போதும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலைக்கு phone எடுக்கும்போது அந்த விளம்பரங்க வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்கும், டென்ஷன் ஆக்கிரும். இப்போ நான் சொல்கிற செட்டிங்ஸை மட்டும் மாற்றுங்க. உங்கள் ஃபோனோட ஹோம் ஸ்க்ரீன்லேருந்து செட்டிங்ஸுக்கு போய்க்கோங்க. phone செட்டிங்ஸில் சர்ச்சில் போயிட்டு ப்ரைவேட் டிஎன்எஸ் அப்படின்னு அடிச்சு கொடுங்க. ப்ரைவேட் டிஎன்எஸ் ப்ரைவேட் டிஎன்எஸ்னு கீழே இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் மூணு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று ஆஃபு, ரெண்டாவது ஆட்டோமேட்டிக், மூணாவது ப்ரைவேட் டிஎன்எஸ் ப்ரொவைடர் ஹாஸ்ட் நேம்னு இருக்கும். சில ஃபோனில் வந்துட்டு டிசிக்னேட்டட் ப்ரைவேட் டிஎன்எஸ் அப்படின்னு இருக்கும். அது நீங்கள் ஃபஸ்ட் ரெண்டு ஆப்ஷனை விட்டுருங்க, மூணாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அது கீழே ஒரு கோடு தெரியும், அதில் D N S dot AdGuard A D G U A R D AdGuard dot com அப்படின்னு சொல்லி ஸ்பேஸ் விடாமல் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு சேவ் கொடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.